உங்களுக்கு என்னடா திடீர்னு என் மேலே இவ்வளோ பாசம், எங்கேருந்துடா வந்தது இவ்வளோ பக்தி? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இந்த சங்கி கூட்டத்துக்கும் தமிழ் கடவுள் முருகனாகிய எனக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இவனுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கணுங்கிறதுக்காக ஒத்துமையாக இருக்கிற தமிழ்நாட்டை பிரிக்கணும், அதுதான் இவனுங்களோட மோட்டிவ். அதுக்கு என் பேரை யூஸ் பண்ணிக்கிறானுங்க. வடநாட்டில் சொல்கிற மாதிரி ஜெய் ஸ்ரீராம்னு இங்கே சொல்லி பார்த்தானுங்க. ம் ஒன்றுமே செல்ஃப் எடுக்கலை. இவனுங்களுக்கு இதே வேலை தான். நார்த் இந்தியாவில் இந்த மும்பை மகாராஷ்டிரா பக்கம் போனானுங்கன்னா கணபதி பாபா மோரியான்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால் பக்கம் போனானுங்கன்னா ஓம் காளி ஜெய் காளின்னுவாங்க. கேரளா பக்கம் வந்தால் சாமி சரணம்னுவானுங்க. தமிழ்நாட்டில் வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லின்னு சுற்றுறானுங்க. இந்த சங்கி கூட்டம் இருக்கானுங்கல்ல, இவனுங்க ரொம்ப மோசமான கூட்டம். இவனுங்க முருகன்னு சொல்லிட்டு வருவானுங்க, அப்புறம் நம்மெல்லாம் இந்துன்னு சொல்லுவானுங்க, அப்புறம் முஸ்லீம் நம்ம எதிரின்னு சித்தரிப்பானுங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு மசூதி இருக்குது, அந்த மசூதிக்கு கீழே இந்து கோயில் இருந்தது, வா போய் இடிக்கலான்னு கடப்பாறையை கையில் கொடுப்பானுங்க. <laughs> இந்த அரசியலுக்கெல்லாம் நான் பலியாக மாட்டேன். தமிழ்நாடு மக்களாகிய நீங்களும் பலியாயிடக்கூடாது.